ஃப்ரெண்ட்ஸ், நம்மளுடைய வீடியோக்களை நீங்கள் தொடர்ந்து பார்க்க மேலே இருக்கக்கூடிய சிகப்பு கலர் பட்டனை அமுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்துலேயே பெல் பட்டன் வரும். இந்த பெல் பட்டன் நீங்கள் டச் பண்ணும்போது நம்மளுடைய வீடியோக்கள் உடனுக்குடனே உங்களுடைய மொபைலுக்கு வந்துடும். இதை மறக்காமல் பண்ணுங்கள்.
Welcome to Mayura Creations. Friends, இன்னைக்கு நம்ம இந்த அழகு பூக்கள் வரிசையில் dianthus பூ பற்றி பார்க்குறோம். இந்த பூவை பாருங்க எவ்வளோ அழகாக இருக்குன்னு. ரோஜாவை விடவே ரொம்ப அழகான பூன்னு நம்ம சொல்லலாம். ஒரு வாரத்துக்கு இந்த பூ அப்படியே பாட்டில் இருக்குதுங்க. இந்த செடி பாருங்க, நல்லா பசுமையாக பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்குது. இந்த செடிகள் இதுக்கு கீழே பாருங்க, நான் வந்து கொத்தமல்லி போட்டிருக்கேன். உங்களுக்கு எல்லா செடியிலையும் நான் சொல்லுவேன், கொஞ்சம் கொத்தமல்லி, கொஞ்சம் வெந்தயக்கீரை அந்த மாதிரி ஏதாவது போட்டுக்குங்க. உங்களுக்கு எக்ஸ்ட்ராவாக நமக்கு வீட்டுக்கு தேவையானதை பறிச்சுக்க முடியும்னு பாருங்க. இந்த பிளான்ட்லேயும் நான் போட்டிருக்கேன். இது நம்ம எப்படி வச்சிருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரோஸுக்கு என்ன மாதிரி நம்ம பராமரிக்கிறோமோ அதே மாதிரி பராமரித்தா போதும். அதில் பக்கத்தில் சைடில் நிறைய மொட்டு வச்சிருக்கு பாருங்க. இதுதான் இந்த பேக்கெட்டு தான் அந்த சீடோட பேக்கெட்டு. இது போல் பயனுள்ள வீடியோக்கள் நீங்கள் தொடர்ந்து பார்க்கணுன்னா நம்மளுடைய Mayura Creations ஆப்பை டவுன்லோட் பண்ணுங்கள். தொடர்ந்து வீடியோக்களை பாருங்கள், வருமானமும் பெறலாம் பெறுங்க. இதிலிருந்து தான் நான் அந்த சீடு போட்டேன். ஒரு 2 மாசத்துல இந்த பிளான்ட்டு பூ வைக்கிறதுக்கு ஆரம்பிச்சிருச்சு. பார்த்தீங்கன்னா தினமும் பூ வச்சுட்டே இருக்கு. டெய்லியும் ஒரு பூ இதில் வந்து நம்ம பறிக்கலாம். இது வந்து ரொம்ப ஃபேன்சியாக இருக்கிறதுனால நம்ம ஏதாவது ஃபங்க்ஷனுக்கு போகும்போது இந்த பூ வச்சுட்டு போனோம் அப்படின்னா பார்க்குறவங்களாம் வித்தியாசமாக இருக்குது, நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அந்த அளவுக்கு அழகாக இருக்குதுங்க. வீட்டுக்கு முன்னால் வச்சாலும் அழகாக இருக்குது. டபுள் கலர் இருக்குது பாருங்க. இதுலேயே இந்த பக்கத்தில் இருக்கிற பிளான்ட்லாம் வித்தியாசமாக ஒரு இதில் ரொம்ப அடர்த்தியாக இந்த மாதிரி பெருசாக வருது, ஒரு இதில் சிங்கிள் பெட்டல்ஸோட வருது. அந்த மாதிரி நிறைய வெரைட்டியாக வருதுங்க. சிங்கிள் பெட்டல்ஸ் வருது, நிறைய பூக்கள் வைக்குது. அடர்த்தியாக வருது, இந்த மாதிரி ஒரு பூ வைக்குது. ஆனால் வந்து ஒரு வாரத்துக்கு இதில் அப்படியே இருக்குது இந்த பாட்டில். பாட்டும் ரொம்ப பெரிய பாட் கிடையாது, நார்மலாக நம்ம வைக்கிறோம் இல்லைங்களா, அதே மாதிரி பாட்டு தான். இது விதை நான் எப்போ போட்டேன்னு பார்த்தீங்கன்னா ஏப்ரலில் போட்டேன். இந்த வெயிலை தாங்கி, மே வெயிலை தாங்கி இந்த அளவுக்கு வந்திருக்கு பாருங்க. ரொம்ப நல்லா பூ பூத்துருக்கு. நீங்களும் இதை ட்ரை பண்ணுங்க. இது போல் பயனுள்ள தகவல்களுக்கு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.